அக்கா, பையன் எங்கதான் இருந்தானாமா? எங்க இருந்தானாவா? எந்த படுபாவி பயலோ பையனையும் பிள்ளையும் கடத்தியிருக்காங்கம்மா. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. ஏன் அவங்களுக்குலாம் பிள்ளைங்களே இல்லையா? கடத்திட்டு போகணுமே, ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணியிருந்தானா என்ன பண்றது? பிள்ளை இழந்துட்டு நாங்கெல்லாம் இருந்திருப்போம்.
அதுதான் நடக்கலையே. நடந்திருந்தாதான் இந்நேரத்துக்கு நான் குத்து கழிச்சு கொண்டாடி இருப்பேனே.
கடவுளே, எப்படிதான் இப்படி சின்ன பிள்ளைங்களை கடத்துறாங்களோ? அவங்களாம் ஒரு காலமும் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
நல்லா உங்க சாபமே பழிக்க மாட்டேங்குது. இவெல்லாம் சாப விட்டா பழிக்க போகுது.
பெத்த வயிறு நேத்தெல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சதுமா. பிள்ளைங்க வீடு வர வரைக்கும் எனக்கெல்லாம் உசுரே இல்லை. ஒரு நிமிஷம் என் பையன் தாமதமா வந்திருந்தாலும் ராத்திரியோட ராத்திரி நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அவன் இல்லாம ஒரு வாழ்க்கை எதுக்குமா? மற்றவங்கள மாதிரிலாம் நான் புள்ள வளர்க்கலம்மா. எது நல்லது எது கெட்டதுன்னு சின்ன வயசுலேயே சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். அப்படியாப்பட்ட பையன் போயிட்டானோடைய உசுரே இல்லை தெரியுமா?
நிறையாவது சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கான்.
வித்யா, இப்ப சொல்றேன் வித்யா, இப்ப சொல்றேன். யார் என் பையனை கடத்தினானோ அவன் ஒரு காலமும் ஈடேற மாட்டான். சாகும்போது பச்சை தண்ணி கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம நாதி இல்லாம தான் சாவ போறான். ரோட்ல போகும்போது அடிபட்டு தான் சாவ போறாங்க பாரு. நான் சொன்னது மட்டும் நடக்கல, அப்புறம் என்னன்னு கேளு.
சாவ விடுற மூஞ்ச பாரு. ஊர்க்காரங்க வைத்தறிச்சலே என்னைய ஒன்றும் பண்ணலை. இவெல்லாம் சாவ விட்டா பழிக்க போகுது.
சரி விடுங்கக்கா, எப்படியோ பிள்ளைங்க வீடு வந்துருச்சு, அதுவே போதும். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எல்லாம் சொல்லி எல்லாருமே அங்கங்கே தேட ஆரம்பிச்சானுங்க.
அதானே, ஒன்று கூட பொம்பளை பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஆம்பளை பசங்க தான் அவளுக்கு ஃப்ரெண்டு.
ரொம்ப நன்றிம்மா. பையன் கிடைச்சிட்டானா உங்ககிட்ட எல்லாம் சொல்லிடு. ஏன்னா சொல்லாமல் இருக்கிறதுன்னு தப்பு தானே. அப்புறம் எங்கிட்டாவது ஒரு நாள் பார்த்துட்டு அப்படியே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்துடும். ம் சரிக்கா, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். சரிம்மா, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. ஒரு 2 லிட்டர் பால் ஊற்று.
நான் கூட நினச்சேன் நேத்தோட இந்த குடும்பத்துக்கு பாலை ஊற்றிடலான்னு. கடைசியில் இவ காலையில் வந்து 2 லிட்டர் பால் வாங்குவான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
கொஞ்ச நேரம் நீ வீட்டுல இல்லைன்னு நீ உசுரே இல்லடா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். நேத்து மட்டும் நீ வரல, அதுக்கப்புறம் நாங்க உயிரோடயே இருந்திருக்க மாட்டோம்டா. என் தங்கம், என் வயிறு கட்டி, நீ இல்லைன்னா நாங்க இல்லடா.
யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? தூங்கலையா நீ?
இல்லடி அமுதா, தூக்கமே இல்லை. பையன் வந்ததுக்கு அப்புறம் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுது.
இங்கே பாரு, மீனாவோட வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு பிள்ளைங்க காணாம போன விஷயமே தெரியாது. நீ இதை அழுது காட்டி கொடுத்துறாதியா.
இல்லடி, இருந்தாலும் பையனை நினைச்ச ஒரு மாதிரி சங்கட்டமா போச்சுடி.
விடு விடு, இன்னைக்கு எந்த பரதேசி நம்ம பிள்ளைய கடத்திக்கிட்டு போனான்னு பார்ப்போம். போய் அங்கே வச்சு அவனை கும்மா குத்து குத்துவோம். சரியா? நீ எதை பற்றி யோசிக்காம அமைதியா இரு.
இங்க பாருடி அமுதா, இழிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த ஆறுமுகம் இழிச்ச வாங்கி நினைச்சுக்கிட்டான் போல இருக்கு. என் புள்ள மேலேயோ என் பொட்டாட்டி மேலேயோ எவன் ஒருத்தன் கைய வச்சான் கண்ணை வச்சான்னு தெரிஞ்சுது, அவன் யாரா இருந்தாலும் சரி அவன் சங்க கடிச்சு துப்பி போடுவேன். யாருன்னு போய் பாக்குறேன். அவனை தோலை உரிச்சு தொங்க விடல இந்த ஆறுமுகம் அப்புறம் என்னன்னு தெரியும்.
சரியா, கோவப்படாத, அமைதியா இரு.
இல்லடி, புள்ள மேலேயே கைய வச்சிருக்கானா அவன் யாரா இருந்தாலும் சரி அவனை என்ன பண்றேன்னு பாரு. இதுவே நம்ம புள்ள கொஞ்சம் அறிவுள்ள பிள்ளையா இருக்கிறதுனால அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துருச்சு. இதுவே கொஞ்சம் விவரம் இல்லாத பிள்ளையா இருந்து மாட்டி இருந்து ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா பெத்தவங்க எம்புட்டு பாடுபட்டிருப்பாங்க. பெத்தவங்களோட கண்ணீர் என்னன்னு அவனுக்கு கூடிய சீக்கிரத்துல சொல்றேன். அவன் அவன் புள்ள இல்லாம கோயில் குளம்னு திரிஞ்சு அம்புட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பிள்ளையும் பெத்த எடுக்கிறான். ஆனா இவங்க சாதாரணமா ஒரு நிமிஷத்துல பிள்ளைங்களை கடத்திக்கிட்டு காசுக்காக எல்லா வேலையும் பண்றானுங்களா? இருக்குடி அவனுக்கு இருக்கு.
அப்பா மணி ஆயிடுச்சோ. அப்படி ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னைக்கு நீதான்பா எங்களுக்கும் குடும்பத்துக்கு துணையா இருக்கணும். என்னது இவர் ஆளை காணோம், கதவு வேற பூட்டி இருக்கே. நேற்று அரவிந்த காணோன்னு தேட போனாங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. ஐயோ, நம்மளும் வேற தூங்கிட்டோம். வந்துட்டாரா இல்லை இன்னும் பிள்ளைங்களை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காரான்னு தெரியலையே. என்ன இவர் தான் படுத்திருக்காரு போல இருக்கு. ஏங்க என்னங்க ஏங்க,
மகா எந்திரிச்சிட்டியா?
நான் எந்திரிக்கிறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க?
சொல்லு மகா.
உள்ள மகாவா? உள்ள வீடு இருக்கு, எதுக்கு இப்படி வெளியே படுத்திருக்கீங்க? அதுவும் என் சேலையை போத்திக்கிட்டு.
இல்லை, ராத்திரி அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரத்துக்கே 2 மணி ஆயிடுச்சு. சரி கதவு தட்டுவோன்னு பார்த்தேன்னா நீங்கெல்லாம் வேற தூங்கிட்டு இருந்தீங்க. எதுக்கு உங்களெல்லாம் எழுப்பிக்கிட்டு இருந்தா நான் அப்படியே இங்கேயே படுப்போன்னு பார்த்தேன். சரி இங்கே வேற கொசு கடிக்கும்ல, கொடியில் உன் சேலை காஞ்சிட்டு இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு அப்படியே படுத்துட்டேன்.
எழுப்பி இருக்கலாம்ல, நான் என்ன எந்திரிக்க மாட்டேன் நான் சொல்லுவேன்.
இல்லை மகா, நீ வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இந்த நேரத்தில் போய் உன்னை எழுப்பிட்டு தூக்கம் கெட்டு போகக்கூடாதுல்ல, நிம்மதியாக தூங்கிட்டு இருப்ப. அதான்.
சப்பா, உங்களை வச்சுக்கிட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி எந்திரிச்சு உள்ள போய் படுங்க, வெளியவே படுத்துட்டு இருக்காம. பூச்சி பட்டாங்க இது இருக்கும், ராத்திரில இப்படி படுத்துட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேலே எங்கிட்டு போய் தூங்குறது? ஒரு பக்கம் வேலை இருக்குன்னு இருக்காங்க, அதை போய் என்னன்னு பார்க்கணும்.
அது சரி, பிள்ளைங்களாம் எங்க கிடைச்சிட்டாங்களா என்ன?
அதெல்லாம் போலீஸ் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அப்போல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எங்க இருந்தாங்க பிள்ளைங்க?
அதுவா, ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். படுபாவி பைய பிள்ளைங்களை கடத்திட்டு போயிருக்கான். பிள்ளைங்க விவரமாக போலீஸ்க்கு போன போட்டு வர சொல்லி எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை பிள்ளைங்களுக்கு.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. போய் பாத்தீங்களா பிள்ளைங்கள?
அங்கே அக்கம் பக்கத்தில் அங்கே இங்கேன்னு ஊருக்கார பயலுக எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டோம் அங்கே இங்கேன்னு. அந்த நேரம்னு பார்த்து ஃபோன் அடித்தாங்க, இந்த மாதிரி பசங்களாம் வந்துருச்சுங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாதீங்கப்பா, அதனால் நீங்கள்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னாங்க. அதனால் வந்துட்டோம். காலையில் அதுவும் இல்லாமல் மாமா இருப்பார், மாமாவுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்கோம், நீங்கள் எதாக இருந்தாலும் இப்போதைக்கு காட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பொறுமையாக போய் பார்ப்போம்.
அத்தாடி, கடத்திட்டு போயிருக்கானா அவனுக்கு எம்பிட்டு திமிரா இருக்கும். ஐயோ ஐயோ ஐயோ, நினைச்சு பார்க்க முடியல சாமி.
அது போலீஸ் பிடிச்சிட்டாங்கல்ல, எப்படியா இருந்தாலும் கையில் சிக்கிட்டானுங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அவனை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க.
எப்படா மணி 9 ஆகும், அந்த படுபாவி பையன் யாருன்னு போய் ஸ்டேஷன்ல பார்ப்போன்னு இருக்குது. இன்னைக்குன்னு பார்த்து நேரம் கூட போய் தொலைய மாட்டேங்குது. அமுதா, ஆ வாடி மீனா வா. என்னடி நேரம் வந்துச்சிட்டியா? ஆமாண்டி, ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. எந்த படுபாவி சண்டால பையன் பிள்ளைங்களை கடத்திட்டு போனானோ அவனை பார்க்கணும், அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு ராத்திரியெல்லாம் நான் தூங்கவே இல்லை. வெறி பிடிச்சி போய் கிடக்கிறேன். 9 மணி எப்போ ஆகும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நேரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் ஓடி தொலைய மாட்டேங்குது. மற்ற நேரம் நான் பாரு, விடியறதும் தெரியாது, ராத்திரி ஆகிறதும் தெரியாது. நானும் அதை தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க மட்டும் அந்த ஆள் வரத்துக்குள்ளே வராமல் இருந்துருந்துச்சுங்க. ஐயோ, நேத்தெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னை ஏதாவது பண்ணாலும் பண்ணியிருப்பது அந்த ஆள். பாத்தியடி இந்த தங்கத்துக்கு எம்பிட்டு திமிருன்னு, பிள்ளைங்களை காணோன்னு ஒரு வார்த்தை வந்து கேட்கல, என்ன ஏதுன்னு கூட பார்க்காம எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தா. ஆனால் அவர்கிட்ட ஒன்றும் தெரியாதவன் நல்லவ மாதிரி போன போட்டு சொல்லியிருக்கிறத. சொந்தக்காரனானே பந்தக்கால ஆட்டி விட்டு போறவன்றது இல்லை, சரியா தானே இருக்குது. சொந்தம் பந்தானே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு இல்லை, அவங்க வீட்டில் எரியற தீயில எண்ணெய் ஊத்துறதுக்கு தான் இருக்காங்க போல இருக்கு. நம்மளே எதுவும் அது சரிடி. எனக்கு ஒரு சந்தேகம். என்னடி? இல்லை, நேற்று பிள்ளைங்களை காணோன்னு நம்ம பதறி துடிச்சுக்கிட்டு இருந்தோம். நானும் அந்த அக்கா கிட்ட பேசிட்டு வரும்போது அவ என்னை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருந்தா. நானும் சரி ஏனோ தானோன்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உன் வீட்டுக்காரர்கிட்ட போன போட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களை கடத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கா. கடத்தின விஷயம் கடத்தினாங்களா என்னன்னே நமக்கு தெரியாது. ஒருவேளை இவகிட்ட ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருப்பாளா? ஏடி, குறைக்கிற நாய் கடிக்காதடி. இவெல்லாம் சும்மா பம்மாத்து பண்ணிக்கிட்டு இருப்பா. இவளுக்கு அந்த அளவுக்கு திறமெல்லாம் இல்லடி. அதுவும் இல்லாம காசை கொடுத்து பிள்ளைங்களை கடத்த சொல்றதுக்கு இவ என்ன ஏமாளியா? எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டா. இத்தனை நாள் வரைக்கும் நானும் இங்க இருக்கேன். நாத்தனாராச்சு, ஒரு நாளாவது வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கா. எனக்கே 10 ரூபா செலவு பண்ணாதவ பிள்ளைங்களை கடத்துறதுக்கு தான் 10 லட்சம் செலவு பண்ணுவாளா? ஏண்டி நீ வேற. ஆனா எனக்கு என்னமோ நேத்து அவ என்னை பார்த்து சிரிச்சப்போ ஒரு மாதிரி நக்கல் மூஞ்சிலே தெரிஞ்சுது. நானும் நினைச்சேன், எதுக்கு இவ நம்மளை பத்தி இப்படி நக்கல் சிரிப்பு சிரிக்கிறான்னு. சரி, வேற ஏதோ இருக்கும்னு நானும் நினைச்சிட்டு விட்டுட்டேன். இருந்தாலும் ஒரு பக்கம் தோணுதுடி, என்ன இந்த மாதிரி எதுவும் இருக்குமோ என்னவோன்னு. ஏட்டு சொரக்கா சோத்துக்கு உதவாதடி, அந்த மாதிரி இவெல்லாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா. சரி, என்னமோ ஒண்ணு, கடவுள் விட்ட வழி. எதையா இருந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளோதான் விடு. ஏய், இப்போ எப்படி இவர் வேற வீட்டில் இருக்காரு, இவர்கிட்ட சொல்லிட்டு எப்படி இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போறது? ஏண்டி எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? காலையில இரு, எதையாவது ஒன்று பேசி எப்படியாவது நைஸாக இங்கேருந்து கிளம்பிடலாம். இங்கே பாருடி, நான் வர முடியலனாலும் கூட பரவாயில்லடி, நீ போய் யார் என்னன்னு பாரு, அவனை அங்கேயே வச்சு உரி உருன்னு உரிச்சு எடுத்துரு, சரியா? சொல்லிட்டல, சும்மாவே நான் ஆடுவேன். இதுல காலையில சலங்கத்தை வேற கட்டி விட்டாங்க, இனி என்ன ஆட்டம் கட்ட போறேன் பாரு.
தம்பி வேற புள்ளைய வேற கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொன்னான். ராத்திரி போயிட்டு ஒரு போனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ எனக்கு மருமவ, நான் இப்படி விட்டுட்டு இருக்க முடியுமா? போனை போட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்போம். புள்ள இது கிடைக்காம இருந்தா அப்புறம் என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த கோகிலாவோட ஆட்டத்தை அங்கே பார்ப்பாங்க. போன் எடுத்துட்டு வந்து பண்ணுவோம்.
ஆ அக்கா சொல்லுக்கா.
ஏடா ராத்திரி போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு ஃபோன் பண்ணியா ஒன்னா? ராத்திரியில பக்கு பக்குன்னு இருந்துச்சுடா. நடந்து வேற ஓடுனேன். புள்ள எங்க இருக்காளா இல்லை என்ன?
அக்கா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லக்கா. நான் கூட பிள்ளைய தான் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தேன். கடைசியில அவ சும்மா போன் அடிச்சிருக்கா.
சும்மா போன் அடிக்கிறதுக்கு அவளுக்கு என்ன பைத்தியமா? வீட்டில் இருக்க பிள்ளைய கடத்தி விட்டான்னு சொல்லி ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது? அவள மனுஷியா?
இடுக்கா, அவ ஒரு லூசுக்கா.
ஏண்டா இதுவே வேற எதாவது இருந்தாலும் இப்படி தானே இருப்பா. புடிச்சு நாலு போடு போடு, தூக்கி போட்டு வந்து மிதிச்சின்னா தான் அடங்குவா. இதே மாதிரி தானே வேற எதையாவது ஒன்று தூத்தி விடுவா. புள்ளைய காணோன்னு சொல்லி பதறி அடிச்சு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து நீ மண்டைய கிண்டைய போட்டிருந்தீங்கன்னா நாங்களாடா இழந்துட்டு இருந்திருக்கணும்.
அக்கா காலங்கத்துல என்னக்கா மண்டைய போடுவோம் கொண்டைய போடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அட இல்லடா, நல்லதுக்கு சொல்றேன். ஒன்று கிடக்க ஒன்று ஆகி இருந்துச்சுன்னா என்ன பண்றது? அதை சொன்னேன்டா, அதை சொன்னேன்.
விடுக்கா விடுக்கா, அப்பதானே விடிஞ்சிருக்கு. போய் நாலு போடு போடுறேன், விடுங்க.
நீ போலன்னா சொல்லு, கிளம்பி வந்து நான் பிடிச்சி நாலு கிளி கிழிச்சு விட்றேன். பிள்ளைங்க ஒழுங்கா வீட்டில் இருக்கும்போது கடத்தி போட்டாங்க கடத்தி போட்டாங்கன்னு சொல்கிறாளா?
விடுக்கா விடுக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் சரியா? மாமா எங்க வேலை கிளம்பிட்டாரா, வீட்டில் தான் இருக்காரா?
நீ வேற பிள்ளைய கண்ணன்னு சொன்ன, அதான் உங்கள் மாமா ஊர் ஊரா நாய் மாதிரி தேடிக்கிட்டு இருக்காரு. சரி விடுடா தம்பி, இதான் இருக்கான்னு சொல்லிட்டல, நான் வேலையை பார்க்குறேன்.
சரிக்கா, நான் அப்புறமேட்டுக்கு வாரேன், வைக்கிறேன்.
ஆ ஆ சரிடா. ஆ
அப்பாடா, எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அக்கா வீட்டுக்கு கிளம்பிடுவாரு. இவர் இங்கிட்டு கிளம்பினோடனே நம்ம அங்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். சீக்கிரம் அனுப்பி வச்சிடணும்.
அப்படியோப்பா, பிள்ளைங்க கிடைச்சிருச்சே, அதுவே போதும். கோடான கோடி நன்றி அந்த கடவுளுக்கு.
ஆமாம்மா.
சரிப்பா, அப்புறமேட்டுக்கு போய் நாங்கள் பிள்ளைங்களை போய் பார்த்துட்டு வரோம்.
இல்லம்மா, இன்னைக்கு வேற ஸ்டேஷன் வேற போறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எத்தனை மணிக்கு போறாங்க என்னன்னு தெரியல. அதனால நீங்க சாயந்தரமா போங்க.
இல்லைப்பா, காதில் கேட்டும் பிள்ளைங்களை வந்து பார்க்கலன்னு எதுவும் நினச்சிக்கிட்டாங்கன்னா.
எல்லாம் ஸ்டேஷன் போயிட்டாங்கன்னா வீட்டுல யார் இருப்பா? யாரை போய் பாப்பீங்க?
சரியா சரி, சாயங்காலம் போய் பார்த்துக்குறோம்.
வீட்டுல யாரு? மாமா வாங்க மாமா, இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சு பாருங்க உங்களுக்கு. வாங்க வாங்க வந்து உட்காருங்க. ஆஹா, நான் ஒன்னும் உன் வீட்டுல விருந்து சாப்பாடு சாப்பிடறதுக்கு ஒன்றும் வரல. மாமா நீங்க கோமா இருப்பீங்கன்னு தெரியும். எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வாங்க மாமா வந்து உட்காருங்க. யாரு, நான் உன் வீட்டுக்கு விருந்து சாப்பாடுலாம் சாப்பிட வரல. உன் பொண்டாட்டி எங்க? பொண்டாட்டியா? என்ன மாமா ஏன் தங்கத்தை தேடுறீங்க? தங்கமா? தங்கம் தகர டப்பாவுக்கு பேரு தங்கம். முதல்ல அவளை கூப்பிடு. என்னத்த பண்ணி தொலைஞ்சான்னு தெரியலையே. ஏ தங்கம், தங்கம்!
ஐயா நொய்யு நொய் கூப்பிட்டு ஐயோ, இந்த ஆள் எங்க இங்க வந்தான்? ஐயோ.
ஏய், கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கடி போற?
இல்லைங்க, குக்கரில் அடுப்பு வச்சுட்டேன், அதை போய் பார்த்துட்டு வந்தேன்.
குக்கர்ல அடுப்ப வச்சியா? ஏய்
எங்க அடுப்பில் குக்கரை வச்சிருக்கேன், விசில் வந்துடும். இந்த உடனே போய் ஆஃப் பண்ணிவிட்டு ஓடியாந்துடுறேன்.
யாரு கூப்பிடுறாங்க, எங்கடி ஓடுற?
இல்லைங்க, விசில் வரத்துக்குள்ளே ஆஃப் பண்ணலன்னா சோறு குழஞ்சு போயிருங்க, அப்புறம் சாப்பிட முடியாது. அதனால தான் இருங்க இந்த ஓடியாந்த.
ஏய்
அது
என்ன மாமா, என்ன ஆச்சு? எதுக்கு நீங்க அவளை கூப்பிடுறீங்க? கேரு, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? என்ன பாவம் பண்ணேன்?
அத்தாடி, அந்த களமணி பையன் போட்டு கொடுத்துட்டானே என்னன்னு தெரியலையே.
அவ என்ன மாமா பண்ணா? நான் பாட்டுக்கு சேவனே நேத்து நான் என் அக்கா வீட்டுல இருக்கேன். உன் பொண்டாட்டி பாட்டுக்கு போன போட்டு உன் புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க. உன் பொண்டாட்டி உனக்கு தெரியாம மறைச்சிட்டா அப்படி இப்படின்னு போன போட்டு சொல்லி நேத்தெல்லாம் பதற அடிச்சுக்கிட்டு 25 கிலோமீட்டரு அம்புட்டு தூரம் நான் ஓடியாந்துக்கிட்டு வாரேன். உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
அத்தாடி பார்க்குறானே பார்க்குறானே, இப்போ என்ன பண்ணுறது?
ஏய்,
என்னங்க?
போன் பண்ணியா நேத்து?
இல்லையே, நான் எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்?
ஏமா அப்ப நான் என்ன பைத்தியமா அங்க இருந்து வெக்க வெக்கன்னு ஓடி வரத்துக்கு? கேரடி, ஏய் இங்க வா.
இங்க இல்லைங்க, நான் இங்கே நின்றுக்கிறேன்.
ஒரு இல்ல தூக்கி போட்டு மிதிக்க வா, இங்க வான்னு சொன்னேன். ஏடி, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? வீட்டுல தின்னுபிட்டு கொழுத்து போய் இருக்க முடியாம அடுத்த வீட்டுல என்ன நடக்குது நோட்டை விட்டுக்கிட்டு தெரியுறே நீ? உன் பொண்டாட்டி இப்படி கதை கட்டுற மாதிரி தானே இன்னும் நிறைய என்னென்ன விஷயத்த கதை கட்டும். கொஞ்சமாவது மனசாட்சி ஒண்ணு வேணாம். சோத்த திங்கிறியா இல்ல சோத்தோட லத்திய திங்கிறியா நீ? மாமா அவ ஏதோ தெரியாம சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆமாய்யா, உன் பொண்டாட்டி அப்படியே பச்சை குழந்தை, அவளுக்கு வாயில கைய வச்சா கூட கடிக்க தெரியாது. கைய கொடுத்தா முறுக்கு மாதிரி கடிச்சு துப்பிடுவா. இவளுக்கு ஒண்ணும் தெரியாதா?
கம்முன்னு செவனேன்னு இருந்தவனை போன போட்டு அதே இதுன்னு சொல்லி கொஞ்ச நெஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் பட்டுன்னு போயிருந்தேன்னா என் புள்ள குட்டியில அனாதைய கடந்திருக்கும். உன் பொட்டாட்டிக்கு என்ன? இந்த மாதிரி நான் ஏதோ பண்ணியிருந்தா உன் பொட்டாட்டி வாய் மூடிட்டு கம்முன்னு இருந்திருப்பாளா? 10 வீட்டுக்கு கத்துற மாதிரி கத்து கத்துன்னு கத்தி தள்ளி இருக்க மாட்டேன். புரியுது மாமா, அவளுக்கு நேரம் சரியில்லை, அதான் கொஞ்சம் அப்படி இருக்கா. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஆமா ஆமா, உன் பொண்டாட்டிக்கு நேரம் சரியில்லைன்னா அடுத்தவனுக்கு நேரம் சரியில்லாம போகணுமா? ஒழுங்கு மரியாதையே இருக்க சொல்லு. தேவையில்லாத வேலையை பார்த்து ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆணுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அங்க இலைய இருக்கிற மாதிரி அறுத்து தள்ளிடுவேன்.
ஆத்தி அடிச்சு கொல்றானே.
அவளை சீக்கிரம்லாம் உன்னை கொல்ல மாட்டேன், அணு அணுவா அடிச்சு வெளுத்துல சாவடிப்பேன்.
ஐயையோ, கைய விடியா.
நான் விடுறதுக்கு அடி கைய புடிச்சேன், மிதிக்கிறதுக்கெல்லாம் கைய புடிச்சேன்.
ஆத்தி சாவடிக்கிறானே என்னைய, காப்பாத்துங்க.
எங்கடி ஓடுற?
ஆத்தாடி, கொல்லாம விட மாட்டான் போலயே சண்டால பையன்.
இந்த கைதானடி, இந்த கைதானே போன் போடுது. இன்னைக்கு இந்த கைய அப்படியே முறிச்சு அப்படியே பிடிங்க எடுத்துற. இரு.
ஐயையோ, விடியா விடியா, அம்மா.
ஊர்ல உள்ள எல்லார் வீட்டுலயும் தாண்டி பொண்டாட்டிங்க இருக்காங்க. உன்ன மாதிரியா அடுத்த குடி கெட்டு போகணும் அடுத்த குடி கெட்டு போகணும்னு இருக்காங்க. உன்னைய
ஆத்தே விட்டு தொலையா, இப்படி படுத்துறானே, நீ நல்லா இருப்பியா?
நீ என்னைக்கு இந்த உலகத்தை விட்டு போறியோ அன்னைக்கு தாண்டி நான் நல்லா இருப்பேன். அதுக்கு வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன்.
ஐயோ, யார் யாருக்கா ஏதோ வருதே, இவனுக்கு ஒண்ணு வர மாட்டேங்குதே ஆண்டவா. ஐயோ விடியா விடியா, டேய் விட்டு தொலைடா.
என்னது கட்டின புருஷனை டா போடுறியா? உன்னைய
ஏண்டா சரவணா சரவணா ஏலம் போடணுமா? வந்து கூப்பிட்ட ஓரலுக்கு வர மாட்டியா?
பாருங்க, நீங்க எப்படி இங்க வேலைக்காரனோ அதே மாதிரி தான் நானும் இங்க வேலைக்காரன். சும்மா அந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
அப்படியே ஒரு வேலை வெட்டி முறிக்கிறாரு. வேலைக்காரன் நம்மள வேலைக்காரன். நான் சொல்றதை இங்க கேட்டாகணும். உன்னை அரட்டி உருட்டுறதுக்கு தான் எனக்கு தனியா சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா வந்து இந்தா இதெல்லாம் சுத்தம் பண்ணி விடு. இதெல்லாம் இப்படி கழிஞ்சு கிடக்குது, இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் வைக்கணும்னு ஏதாவது உனக்கு இருக்குது? ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தான் செய்வியாடா?
என் வேலை என்னன்னு எனக்கு பார்க்க தெரியும். உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பார்க்கறேன்.
அப்படியா? அன்னைக்கு கொடுத்தது பத்தல போல இருக்கு, இன்னைக்கு சுரண்டி விட்டு கொடுத்தா தான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு. என்ன வசதி எப்படி?
பாருங்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது உங்களுக்கு நல்லது இல்ல. பின்னாடி நீங்க வருத்தப்படுற மாதிரி ஆக போகுது. நான் யாரு என்னன்னு தெரிஞ்சேன்னா.
நீ யாராரு எவனாரு, முதல்ல மூடிக்கிட்டு நீ இங்க இரு. என்கிட்ட இந்த வாழை ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒட்ட நறுக்கி விடுவேன், ஒட்ட நறுக்கி விடுவேன், சரியா? போடா.
இதுக்கெல்லாம் சேர்த்து திருப்பி கொடுப்பேன், அப்ப உனக்கு இருக்கு.
அப்ப இருக்கட்டும், முதல்ல வாயை மூடிக்கிட்டு இங்க இரு, போ. எடுக்கிறது பிச்சை ஏற நினைக்குது பல்லாக்கா. இதுல வேற உலக அழகே மாதிரி சட்டையை கழட்டிக்கிட்டு அப்படியே சிக்ஸ் பேக்க காட்டுறானா, சிக்ஸ் பேக்.
பாரு, இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு அங்கிட்டு பின்னாடி பக்கம் வேற இருக்குது, அதையும் கூட்டி சுத்தம் பண்ணிடு, சரியா?
ம் ம்.
சும்மா 100 வாட்டி வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், இத பண்ணு அத பண்ணு அத பண்ணு இத பண்ணுன்னு. நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ தான் எல்லா வேலையும் பண்ணணும்.
ஓவர பெணாத்துறான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு இருக்குடி. யாரை பகைக்கிறோன்னு தெரியாம பகைச்சிக்கிட்டு இருக்க, அதுக்கான விடைய கூடிய சீக்கிரத்தில் அனுபவிக்க போற.
சின்னம்மா வாங்கம்மா, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா, நீங்க தான் வரவே மாட்டேங்கிறீங்க.
கொஞ்சம் பிஸி ஆயாச்சு, அதான் வர முடியல. வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குமா.
அப்பா எங்க?
அப்பா அங்க ஆபீஸ்ல இருக்காரு. வாங்கம்மா, எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன்.
பார்க்கலாம்.
இந்தா இதெல்லாம் பாருங்கம்மா, இந்த சைடுல இருக்கிறது தான் புதுசா வாங்குனது.
ஓ சரி சரி.
கயல்.
என்னது கயலா? யோ, என்னையா திமிரா? வந்தேன்னு வையே, தொலைச்சு புடுவேன் பாத்துக்க. கயலாம்ல கயலு? ஆ? நானே சின்னம்மா பெரியம்மான்னு சொல்லி அவங்கள மரியாதையா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேரை சொல்லி கூப்பிடுறியா? வந்தே வையே, கையில இருக்கிறது உன் தலையில இருக்கும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டேன்றது சரியாலாம் இருக்குது. சின்னம்மான்னு கூப்பிடுற. அதை விட்டுப்புட்டு வேற ஏதாவது பேசுனே, உலக்கை உள்ள விட்டு கொத்திருவேன்.
ஐயோ விடுங்க.
இல்ல சின்னம்மா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இருக்கிற இடத்த கொடுத்தா படுக்க மரத்தையே கேட்பாங்கன்ற கதையாயிடும். அதனால அவங்களுக்கெல்லாம் சூட்டோட சூடா வச்சு இழுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான். பாரு, ஒழுங்கா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு. சும்மா வாயை பார்த்துக்கிட்டு இருந்தா தொலைச்சு விடுவேன். புள்ளைங்களை பார்த்ததே இல்லாத மாதிரி வாயை பொளந்து பார்க்கறத பாரு. நீங்க வாங்கம்மா.
அடி பாவி சண்டாளி, எவனோ ஒருத்தன் கட்டின புருஷனா அந்த கழுவு கழுவி ஊத்தி அடிக்கிறான். ஒரு வார்த்தை அது என் புருஷன்னு சொல்றாளா, அமுக்குனி மாதிரி போறா பாரு. இவனும் இந்த விளக்கு பத்திரத்து என் தலையில நானே அடிச்சுக்கணும். என் ஆத்தா சொன்னுச்சுன்னு சொல்லி நான் போய் இவளை கட்டினேன்ல, அதுக்கு என்னைய நானே அடிச்சுக்கணும்.